Hi friends, இந்த வீடியோவில் சில காய்கறி பெயர்களை கண்டுபிடிக்கிற பசில்ஸை பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற இமேஜை பார்த்துட்டு காய்கறியோட பெயர்களை கண்டுபிடிக்கணும். ஒரு ஒரு பசிலுக்கும் டென் செகண்ட்ஸ் கொடுக்கப்படும். வாங்க இப்போ பசில்குள்ளே போகலாம். இது ஒரு காய். இங்கே கொடுத்துருக்கிற இமேஜஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்கள் நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் உள்ள பொருளையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை பட்டாணி. இது ஒரு வகையான இலை. கண்டுபிடிங்க, உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. விடை கருவேப்பிலை. ஃபர்ஸ்ட் இமேஜில் கறி இருக்கு, செகண்ட் இமேஜில் வேப்பிலை இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை கருவேப்பிலை. இது ஒரு காய். இங்க கொடுத்துருக்கிற இமேஜஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள கலரையும் செகண்ட் இமேஜில் உள்ள பொருளையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை பச்சை மிளகாய். இது ஒரு காய். இங்க கொடுத்துருக்கிற இமேஜஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள விலங்கையும் செகண்ட் இமேஜில் உள்ள காயையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை சுரைக்காய். ஃபர்ஸ்ட் இமேஜில் சுறா இருக்கு, செகண்ட் இமேஜில் ஒரு காய் இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை சுரைக்காய். இது ஒரு வகையான இலை. கண்டுபிடிங்க, உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் ஒருத்தர் மண்ணை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தாலே விடையை கண்டுபிடிச்சிடலாம். விடை கொத்தமல்லி. ஃபர்ஸ்ட் இமேஜில் ஒருத்தர் மண்ணை கொத்திக்கிட்டு இருக்காரு, செகண்ட் இமேஜில் மல்லி இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை கொத்தமல்லி. இது ஒரு காய். இங்கே கொடுத்துருக்கிற இமேஜஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் உள்ள பொருளையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை நூல் கோல். ஃபர்ஸ்ட் இமேஜில் நூல் இருக்கு, செகண்ட் இமேஜில் கோல் இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை நூல் கோல். இது ஒரு காய். இங்கே கொடுத்துருக்கிற இமேஜஸை யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் உள்ள கிழமையையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை பூசணிக்காய். ஃபர்ஸ்ட் இமேஜில் பூ இருக்கு, செகண்ட் இமேஜில் சனிக்கிழமை இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை பூசணிக்காய். இது ஒரு காய். உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் உள்ள காயையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க.
விடை கத்தரிக்காய். ஃபர்ஸ்ட் இமேஜில் கத்தி இருக்கு, செகண்ட் இமேஜில் காய் இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை கத்திரிக்காய். இது ஒரு காய். உங்களுக்கு கொடுத்துருக்கிற இமேஜஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்களுக்கான நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்க உடையையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இமேஜில் முள் இருக்கு, செகண்ட் இமேஜில் ஒருத்தர் அங்கி போட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை முள்ளங்கி. இது ஒரு காய். இங்கே கொடுத்துருக்கிற இமேஜஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்க நேரம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் உள்ள பொருளையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை தேங்காய். இது ஒரு காய். உங்களுக்கான நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் உள்ள பொருளையும் செகண்ட் இமேஜில் இருக்கிற இன்செக்டையும் யூஸ் பண்ணி கெஸ் பண்ணுங்க. விடை முட்டைக்கோஸ். இது ஒரு காய். இங்கே கொடுத்துருக்கிற இமேஜஸ் யூஸ் பண்ணி கண்டுபிடிங்க. உங்க நேரம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்க பொருள் ஒரு வகையான ஆயுதம். விடை வாழைக்காய். ஃபர்ஸ்ட் இமேஜில் வாள் இருக்கு, செகண்ட் இமேஜில் காய் இருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தா விடை வாழைக்காய். எத்தனை பசிலுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கேம்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.